வணக்கம், நான் subavee veerapandian. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு தமிழ்நாட்டின் அறநிலையத்துறை அமைச்சராக பக்தவச்சலம் அவர்கள் இருந்த வேளையில் மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் மட்டும் தமிழிலும் அர்ச்சனை செய்யலாம் என்னும் ஆணை பிறப்பிக்கப்பட்டது. பிறகு எழுபத்தி ஒன்றில் kalaingar அவர்களின் ஆட்சியின் போதுதான் தமிழ்நாடு முழுவதும் உள்ள எல்லா கோயில்களிலும் தமிழிலும் அர்ச்சனை செய்யலாம் என்னும் ஆணை நிறைவேறியது. ஆனால் அதனை எதிர்த்து பலர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்குகள் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. பிறகு எழுபத்தி நான்கில் எல்லா கோயில்களிலும் தமிழில்தான் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்னும் ஆணை வெளிவந்தபோது அதற்கு உச்ச நீதிமன்றம் சென்று தடை ஆணையை பெற்றுவிட்டார்கள். பிறகு இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தான் அந்த ஆணை மறுபடியும் நிறைவேறியது. ஆனால் இன்றைக்கும் கூட அது ஏட்டில் இருக்கிறதே தவிர நாட்டில் இருக்கிறதா என்று உறுதியாக சொல்ல முடியவில்லை.